என்னுடைய உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எல்லாம் மதியம் 1 மணி ஆயிடுச்சு. சாப்பிட்டீங்களா எல்லாம்? என்ன சாப்பாடு உங்கள் வீட்டிலலாம்? சரி, உங்கள் ஏரியாலலாம் மழைலாம் எப்படி இருக்குது? ஸோ இங்கே இப்போ தான் லைட்டாக மழை தூறுது. யார் யார் என்னென்ன ஊரில் இருக்கீங்க? மழை எப்படி? சென்னையிலலாம் மழை இப்போ தான் நார்மலாக பேஞ்சிட்ருக்கு. ஸோ புயல் வரப்போகுதுங்கிறாங்க. எல்லாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க. ஸோ என்னன்னா, எல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம சாதனா ஆண்டி, சாதனா ஆண்டி என்ன ட்ரெஸ்ஸு இது? என்ன ட்ரெஸ்ஸுங்கிற ஏதோ சும்மிஸ் உள்ளே போட வேண்டிய சும்மிஸ் எல்லாம் வெளில போட்டு திரியிறீங்க. அப்படி போட்டால் நீங்கள் மாடல்னு நினைப்போ, நீங்கள் மாடல் ஆகிட்டீங்க அப்படின்னு நினைப்பா? ஒன்றும் இல்லை, ஜீரோ தான். மனசாட்சி இருக்கா? என்ன 16 வயசு, 18 வயசு, 20 வயசு, 26 வயசுன்னு உங்களை நினைப்பா மனசில்? நீங்கள் ஒரு கிராமத்தில் தான் பிறந்துறீங்க. அந்த தெருவில் உள்ளவங்க என்ன பேசுவாங்க? ஆமாம், நம்ம எவ்வளோ பார்த்துட்டு வந்துட்டோம் இதெல்லாங்கிறீங்களா? இருந்தாலும் ஒரு கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்குமா? இப்படிலாம் ட்ரெஸ் போடக்கூடாது. உள்ளே போட விடதில் வெளியில் போட்டுட்டு திரியிற, போட்டால் நீ மாடல் ஆகிட்ட. ஏம்மா, உனக்கு வயசுக்கு அந்த பொண்ணு இருக்காங்க, நீ ஏன் சொல்லுங்க? 2 பொம்பளை பிள்ளை இருக்குங்க வயசுக்கு அந்த உன் உயரம் உன்னோட கொஞ்சம் உயரமாக இருக்குங்க. அந்த பிள்ளைங்க இன்னைக்கு படித்து இன்னைக்கு கல்யாணம் பண்ணலாம், நாளைக்கு ஒரு விதத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துறான்னா ஆகணும். கல்யாணம் பண்ணணும்ல அந்த பொண்ணு. அப்போ வர மாப்பிள்ளை வீட்டில் வரவங்களாம் என்ன நினைப்பாங்க? இந்த மாதிரி போடுறதெல்லாம், இந்த மாதிரி ட்ரெஸ் போடுறதெல்லாம். சப்போஸ் தெரியல, சப்போஸ் அந்த மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க யாரோ ஒரு சொந்தக்காரங்க நீ இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு ஆடிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டாங்கன்னா இவங்களா ஆச்சி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வரேன்னு வர்றது கூட வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சப்போஸ் அதே மாரி ஒருத்தவன் எவனாவது கல்யாணம் பண்ணிட்டான்னு வச்சுங்க, நாளைக்கு பொண்ணை பார்க்க வந்துட்டு ஒன்றை பார்ப்பானுங்கப்பா, புரியுதா? பொண்ணை பார்க்க வந்து உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க நிச்சயம் பார்க்க வந்துட்டு உன்னை பார்ப்பானுங்க. நான் எதுவாக இருந்தாலும் ப்ராங்காக தான் பேசுவேன், இதுதான் நடக்கும், இது எல்லாருக்குமே தெரியும். உன் பொண்ணை பொண்ணு பார்க்க வந்துட்டு பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லி உன்னை அம்மா தான் நல்லா இருக்கு அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பிடிக்குன்னு சொன்னால் என்ன பண்ணுவ? மூஞ்சத்துக்கு எங்கே வச்சுப்ப? ஆ, அசிங்கம் இல்லை உனக்கு? நாளைக்கு நம்ம கிராமத்தில் பிறந்தவங்க எங்கேயாவது போகணும் வரணும், ஆடுற பாடுற ஓகே, என்ன ட்ரெஸ்ஸு என்ன ட்ரெஸ்ஸுன்னு கேட்குறேன். பொம்பளை பிள்ளைங்களோட லைஃப்பை யோசிச்சு பார்க்க, நாளைக்கு அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கணும் மாப்பிள்ளை. இன்னும் என்ன சொல்கிற, நிறைய பேசலாம், பேசிட்டு அசிங்கம். பொண்ணை பிடிக்கல எனக்கு அம்மாவை பிடிச்சிருக்கு அப்படின்னா என்ன பண்ணுவ நீ? நான் கேட்குறேன். உன் பொண்ணோட வாழ்க்கையை பற்றி யோசிச்சியா? ட்ரெஸ்ஸாக இது? ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அழகாக அடக்கமாக போகிறதில்ல, சாரியில் நல்லா தானே இருக்க. உண்மையிலேயே உனக்கு சாரீ சூப்பராக இருக்குமா சாதனா ஆண்டி? சாரீ கட்டு, மாடர்ன்லாம் வேணும். நீ போட்டால் நீ மாடர்ன்லாம் ஆகிட மாட்டேன், நல்லா இல்லை. மாடர்ன் போடலாம், அதுக்குன்னு இவ்வளோ ஒஸ்ட்டாவா? வெறும் சும்மிஸ் மட்டும் போட்டிருக்க, அது கொஞ்சம் நீட்டாக போட்டால் பார்த்துருப்பீங்க நீங்கள். Black கலரில் சும்மிஸ், வெறும் சும்மிஸ் தான், கையை கூட இல்லை, ஒரே ஒரு ப்ரால போடுவோமே அந்த மாதிரி போட்டிருக்காங்க. போட்டு ரோட்டில் ஆடுற. உன் பொண்ணோட லைஃப் எதையும் யோசிக்க, உன் பொண்ணோட லைஃப், உன் வீட்டுக்கார பற்றிலாம் நீ யோசிக்கலையே. அவர்லாம் ஒரு ஆளான்னு நினச்சிட்டானே நீ ஆடுற. அவருக்கு ஒரு மரியாதை வேணும், கௌரவம் வேணும், நாலு பேர் மதிக்கணும் அப்படின்னா நீ அதெல்லாம் செஞ்சிருக்க மாட்ட. சரி, உன் வீட்டுக்காரன் தனியாக சொல்லிட்டு உன் பொண்ணுங்களோட லைஃப்பை பற்றி யோசிமா. நாளைக்கு அவளுக்கு கல்யாணம் பண்ணும், வர்றவங்க அவங்க சொந்தக்காரவங்க, இவம்மா இப்படி ஆடினாலே இந்த மாதிரி ஆடுனதை கூட விட்டுடுங்க, இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு ரோட்டில் ஆடுறாளே இவ, இதெல்லாம் தேவை, இந்த குடும்பம் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டானா, சொல்லிட்டு போனால் கூட சந்தோஷம். இந்த மாப்பிள்ளைனாலும் அடுத்த மாப்பிள்ளை அவன் வரவன் உன்னை கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்? நான் கேட்குறேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்? அதனால கொஞ்சம் யோசிமா. நான் உண்மையாக தான் பேசுகிறேன். நீ அந்த அளவுக்கு பண்ணுற ட்ரெஸ்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குது. அந்த வீடியோ டெலிட் பண்ண, அந்த ட்ரெஸ்லாம் போட்டு ரோட்டில் ஆடாத. உனக்கு தான் ஆட தெரியும், ஆட்ட தெரியும்ட்டா ஆட்டாதம்மா சாதனாம்மா, கேவலமாக இருக்குது.